அக்காவின் காதல். ரங்கராஜ் அப்பதான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு. அவர் வீட்டுக்கு வந்தோன்னே அவரோட பெரிய பொண்ணு வெண்ணிலா ரொம்ப சந்தோஷப்பட்டு, என்னப்பா சம்பளம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா, அதான் சந்தோஷமா இருக்கீங்க போல.
ஆமாமா, இப்பதான் சம்பளம் வாங்கிட்டு வரேன். சம்பளம் வந்தாலே சந்தோஷம் தானே. ஹாயா உழைச்சு சம்பளம் வாங்கி அதை உன் கையில வந்து கொடுத்தாதான் அது எனக்கு நிம்மதியேமா. அப்புறம் நான் ஹாயா இருப்பேனே. இந்தாம்மா என் சம்பளத்தை வாங்கிக்க, எடுத்துக்க.
அப்படி ரங்காராவ் சந்தோஷமா அவர் வாங்கிட்டு வந்த சம்பளத்தை வெண்ணிலா கிட்ட கொடுத்தாரு. வெண்ணிலா அந்த பணத்தை வாங்கி எண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தா. அவளுக்கு கொஞ்சம் குறையிற மாதிரி இருந்தது அந்த பணம். என்னப்பா சம்பளம் கம்மியா இருக்கே, என்ன கம்மியா கொடுத்துட்டாங்களா என்ன?
அதெல்லாம் இல்லம்மா, ஓனர் முழு சம்பளத்தை தான் கொடுத்தாரு. அந்த வேணு இருக்கால, கஷ்டத்துல இருக்கான். அவன் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, ட்ரீட்மெண்ட்டுக்கு காசு வேணும்னு கொடுத்தான், அதான் கொடுத்தேன். தப்பாமா வெண்ணிலா? காசு ஏதாவது வேணுமா என்ன உனக்கு? சொல்லுமா.
நல்ல ஆளுப்பா நீங்க, நல்ல விஷயத்துக்காக பண்ணிருக்கீங்க. நான் ஏதாவது சொல்ல போறேன்னா என்ன, விடுங்கப்பா. அப்படி ரங்காராவும் வெண்ணிலாவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஹாசினி அங்க வந்தா. வெண்ணிலா சிரிச்சுக்கிட்டு இருக்குது. அதாவது வெண்ணிலா ஹாசினிக்கு அவங்க அப்பாவோட முதல் தரத்து பொண்ணு. அவ சிரிக்கிறது ஹாசினிக்கு சுத்தமா பிடிக்கல. அப்பாவ, அப்பா எனக்கு புது ட்ரெஸ் வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்களே, ஆ அப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வருவாங்க, அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லாம நம்ம தான் பார்த்துக்கணும் அவங்கள.
அம்மாடி, அதுக்கெல்லாம் எல்லா ஏற்பாடுகளையும் நான் செஞ்சுட்டேம்மா. அப்புறம் புது ட்ரெஸ் கேட்டியே, அதை நாளைக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன். அப்புறம் விதவிதமான சமையல் செய்யற சமையல்காரங்களும் வராங்க வீட்டுக்கு.
அப்பா எதுக்குப்பா சமையல்காரங்களா? அதான் வீட்டில் அக்கா இருக்கால, சமையல் வேலையெல்லாம் அக்கா பார்த்துப்பா, நீங்க ரெஸ்ட் எடுங்க, சமையல்காரங்களா வேண்டாம் அப்படி சொல்லிட்டு ஹாசினி அங்கிருந்து போயிட்டா. ஹாசினி போனதுக்கு அப்புறமா ரங்காராவ் ரொம்ப வருத்தப்பட்டு,
ஏமா வெண்ணிலா, ஹாசினி அப்படி கேட்டுட்டாலேன்னுட்டு வருத்தப்படுறியாமா?
நான் எதுக்குப்பா வருத்தப்பட போறேன், அவளுக்கு நான் சமைக்கணும்னு நினைக்கிறா போல, அது எனக்கு சந்தோஷம்தான்ப்பா, நான் எதுவும் பெருசா எடுத்துக்கல, இதுக்காக நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்கப்பா, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
என்ன மன்னிச்சிருமா, அவ ரொம்ப அடம் பிடிக்கிறா. அதனால அவளுக்காக நான் புது ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துதான் ஆகணும், இல்லைன்னா உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. இந்த அப்பா மேல உனக்கு கோவம் இல்லையே, உனக்கு புது ட்ரெஸ் வாங்கி தரலன்னுட்டு. அப்படி ஏதாவது இருந்தா என்ன மன்னிச்சிருமா.
அப்பா எதுக்கு இப்ப வருத்தப்படுறீங்க? ஹாசினி பத்தி தெரிஞ்ச விஷயம் தானேப்பா, அவ எப்பயும் இப்படிதான் நடந்துப்பா, நான் ஏதோ பெருசா எடுத்துக்கல, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்லப்பா. சரி நான் எல்லாம் சமைச்சு வச்சுட்டேன், நீங்க வந்து சாப்பிடுங்க. பாவம் நீங்களே வேலைக்கு போய் எவ்வளோ லேட்டா வந்திருப்பீங்க, முதல்ல சாப்பிடுங்கப்பா, ஆரோக்கியம்தான் நமக்கு முக்கியம்.
அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா அங்கிருந்து கிச்சனுக்குள்ள போயிட்டா. வெண்ணிலாவை நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டாரு ரங்காராவ். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாரு. மூணு நாள் கழிச்சு ஹாசினியோட பர்த்டே வந்தது. அவ கலர் ட்ரெஸ் எல்லாம் போட்டு பயங்கர சந்தோஷத்துல இருந்தா. வெண்ணிலா ரொம்ப அழுக்கான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அங்க இருக்க எல்லாரையும் கவனிச்சுக்கிட்டு இருந்தா. இதை பார்த்தா ரங்காராவுக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது.
வெண்ணிலா, நீ மட்டும் ஏமா இப்படி இருக்க? நீ போய் ரெடியாக போமா.
பரவாயில்லப்பா, எனக்கு இன்னும் நிறைய வேலை இருக்கு, அதெல்லாம் செய்யணும்னா நேரம் பத்தாதே அப்படின்னுட்டு வெண்ணிலா போய் கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருந்தா. எல்லாருக்கும் போய் பரிமாறுறது சமைச்சு கொடுக்கறதுன்னு இருந்தா. ஹாசினி அவ பர்த்டேவை ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணி கொண்டாடிக்கிட்டு இருந்தா. கிஃப்ட்ஸ் எல்லாம் கிடைச்சது அவளுக்கு. அப்புறம் எல்லாரும் போயிட்டாங்க. எல்லாரும் போனதுக்கு அப்புறமா வெண்ணிலா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அதை பார்த்ததும் ஹாசினிக்கு கோவம் வந்து, எதுக்கு நீ இப்படி பண்ண? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்திருந்தாங்கல்ல, சில பேருக்கு சரியாவே சாப்பாடு வைக்கல, காய் பத்தல, சோப்பு பத்தல, ஐஸ்கிரீம் பத்தலன்னுட்டு கம்ப்ளைண்ட். அவங்களுக்கு எல்லாம் மறைச்சு வச்சு நீ சாப்பிட்றியா? இல்ல ஹாசினி, இதெல்லாம் மீந்து போனதுதான். அவங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு மீதி இருக்கிறது தான் நான் சாப்பிட்றேன். நான் எதுவும் மறைச்சு வச்செல்லாம் சாப்பிடல.
என்னம்மா பழக்கம் இது? உங்க அக்காவே நீ திட்டுற, அவளே சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிற. காலையில இருந்து உங்க அக்கா உனக்காக தான் சந்தோஷமா எல்லா வேலையும் செஞ்சா. அவளை நீ இப்படியா சொல்லுவமா? தப்பு இல்ல?
நீங்க எப்பயும் இப்படிதான்ப்பா, அக்காவை ஒன்று சொல்லிடக்கூடாது. ஏன்னா அக்கா உங்களோட சொந்த பொண்ணுல, என்னதான் இருந்தாலும் நான் ரெண்டாவது தரத்து பொண்ணு தானே அப்படி சொல்லிட்டு ஹாசினி கோவமா ரூம்குள்ள போயிட்டா. வெண்ணிலா அதுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்ட, ஏன்பா இப்படி சொன்னீங்க? தங்கச்சிக்கு இப்படிலாம் சொன்னா பிடிக்காதுன்னு தெரியும்ல, பாருங்க அவ கோச்சுக்கிட்டு ரூம்குள்ள போயிட்டா, பாவம்பா அழுதுட்டே போறாள
அதுக்கு இல்லம்மா, ஹாசினி அப்படி பண்ணது எனக்கு கோவம் உண்டாக்குச்சாதான், அதனாலதாம்மா.
அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு ரங்காராவ். அடுத்த நாளுக்கு கிணறுல இருந்து தண்ணி எடுத்துட்டு இருந்தா வெண்ணிலா. அப்ப ஹாசினி அங்க வந்து, இவ இங்க இருக்கிற வரைக்கும் அப்பா நம்மள சரியாவே கவனிக்க மாட்டாரு, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு இவள அந்த கிணத்துக்குள்ள தள்ளி விட்டே ஆகணும், இவ போனாதான் எனக்கு நிம்மதியே கிடைக்கும் அப்படின்னுட்டு ஹாசினி நினைச்சுக்கிட்டு வெண்ணிலாவை அவளுக்கு தெரியாம தள்ளி விடலான்னு மெல்ல மெல்ல வெண்ணிலா கிட்ட போயிட்டு இருந்தா ஹாசினி. வெண்ணிலா பாட்டுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தா கிணத்துல. அப்படி கிட்ட போய் அவளை தள்ளி விடலான்னு போகும்போது அப்படியே போனா ஹாசினி. அப்போ வெண்ணிலா டக்குன்னு திரும்பவும் ஹாசினி போய் கிணத்துக்குள்ள விழுந்துட்டா. தண்ணியில கத்திக்கிட்டு இருந்தா, காப்பாத்துங்க காப்பாத்துங்க அக்கா என்ன காப்பாத்து. ஐயோ என்ன இப்படி ஆயிடுச்சு, கடவுளே ஏன் என் தங்கச்சிக்கு இந்த நிலைமை? அப்படி கிணத்துக்குள்ள விழுந்து ஹாசினியை காப்பாத்த போலான்னு போனா வெண்ணிலா. ஆனா அவளும் அந்த கிணத்துக்குள்ள போய் மாட்டிக்கிட்டா. அப்படியே ஹாசினி வெண்ணிலாவை பிடிச்சிக்கிட்டே இருந்தா. ரெண்டு பேரும் என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கும் போது வெண்ணிலா எப்படியோ சமாளிச்சு வெளியே கூட்டிட்டு வந்தா.
அம்மாடி வெண்ணிலா, இப்படி எல்லாம் நடந்து போயிடுச்சே. இன்னைக்கு நீ இல்லனா ஹாசினி உயிரோடவே இருந்திருக்க மாட்டா. உனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லையே, எப்படிம்மா இவளை காப்பாத்தின நீனு?
அப்பா, இந்த நிலைமையில நான் எதை பத்தியும் யோசிக்கலப்பா. தங்கச்சியை காப்பாத்தணும்னு நினைச்சேன், எப்படியோ பண்ணிட்டேன்ப்பா.
சந்தோஷமா, எவ்வளோ நல்ல மனசு உனக்கு
அப்படின்னு ரங்காராவ் எப்படியோ ரெண்டு பேரும் உயிர் பழிச்சாங்களேன்னு சந்தோஷப்பட்டாரு. ஹாசினி கொஞ்சம் கோவப்பட்டா. ரூம்குள்ள உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தா ஹாசினி. சாப்பிட்றது கூட போகாம ரூம்லேயே இருந்தா ஹாசினி. இந்த அப்பா ஏன் என்ன மட்டும் பாராட்டவே மாட்டேங்கிறாரு? அந்த வெண்ணிலாவையே எப்ப பார்த்தாலும் கொண்டாடுறாரு அப்பா. நானும் அவரோட பொண்ணு தானே, ஆனா அவரோட முதல் தாரத்துக்கு பொண்ணுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கு. நாளுக்கு நாள் அவன் மேல அன்பும் அக்கறையும் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை அப்படின்னு ஹாசினி தனக்கு தானே அப்படியே பேசிக்கிட்டே இருந்தா. அப்பதான் வெண்ணிலா சாப்பாடு எடுத்துட்டு வந்தா ஹாசினிக்கு. ஹாசினி, நீ சாப்பிட்றது கூட வரலையே, அதனால தான் நானே சாப்பாடு எல்லாம் வச்சு எடுத்துட்டு வந்தேன் உன்னை கூட்டிட்டு விடுறதுக்கு, சாப்பிடுமா அப்படின்னு வெண்ணிலா ஊட்டி விடவும் வேற வழியே இல்லாம பசிக்குதுன்னு சாப்பிட்டா ஹாசினி. இப்படியே நாளுக்கு நாள் வெண்ணிலா மேல பகை வளர்ந்துக்கிட்டே இருந்தது ஹாசினிக்கு. ஆனா வெண்ணிலாக்கு இதெல்லாம் தெரியாது. அவ மேல எப்பயும் அன்பா இருந்தா. பகை அதிகமாகி வெண்ணிலாவை எப்படியாவது கொல்லணும்னுட்டு ஒரு நாளைக்கு யாருக்கும் தெரியாம விஷம் வாங்கிட்டு வந்தா ஹாசினி. அத கிச்சன்ல சமைச்சிட்டு இருந்த ஒரு டிஷ்ல கலந்தா ஹாசினி. ஆ, இத என் அக்கா சாப்பிட்டானா பாவம் போயிடுவா, அப்புறம் என் அப்பாவுக்கு நான் மட்டும்தான் பொண்ணு, அவ தொல்லையே இருக்காது. அப்படி சாப்பாட்டுல விஷம் கலந்து வெளியே வந்து உட்காந்தா ஹாசினி. வெண்ணிலா அப்பா அங்க வந்து, என்ன இங்க இருக்க, என்ன யோசிச்சுட்டு இருக்க ஹாசினி? ரொம்ப தலைவலியா இருக்குக்கா. உனக்கு முதல்ல திருஷ்டி தான் எடுக்கணும், யாரோட கண்ணு பட்டுச்சோ என்னவோ. ஆ, திருஷ்டி எடுக்கிறேன் அப்படின்னு கிச்சனுக்குள்ள போய் ஹாசினி கலந்த சாப்பாடு எடுத்துட்டு வந்து அந்த சாப்பாட்டுல அவளுக்கு திருஷ்டி சுத்தி சுத்தினா ஹாசினி. அது வெளியே போயிட்டா. என்னடா நம்ம ஒன்று நினைச்சா வேற ஒன்று நடக்குதுன்னு டென்ஷன்ல ஹாசினிக்கு மயக்கம் வந்துருச்சு. அதை பார்த்து வெண்ணிலா பயந்து போனா. ஐயோ, என்னாச்சு ஹாசினி, என்ன நடந்துச்சு, இப்படி மயக்கம் போட்டு விழுந்துட்டியே அப்படின்னு வெண்ணிலா எவ்வளோ தட்டி தட்டி எழுப்பியும் ஹாசினி கண்ணையே திறக்கல. ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தா வெண்ணிலா ஹாசினியை. டாக்டர் ஹாசினியை செக் பண்ணிட்டு,
உங்க தங்கச்சிக்கு ஒரு கிட்னி டேமேஜ் ஆயிடுச்சு. யாராவது அவங்களுக்கு கிட்னி டொனேட் பண்ணணும். ஒருவேளை யாரும் பண்ண முடியலன்னா அவங்க உயிருக்கே ஆபத்து. சீக்கிரமா இதை பண்ணாதாங்க அவங்க உயிரோட இருக்க முடியும்.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க? எங்களுக்கு ஏன் கடவுளே இந்த நிலைமை? ஒரு அப்பாவியான என் தங்கச்சிக்கு இப்படி ஒரு நிலைமையா? நான் என்ன பண்ண போறேன்? அதுக்கப்புறமா ரங்காராவ் விஷயத்தை கேள்விப்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாரு. என்னடா ஹாசினிக்கு இப்படி நடந்துருச்சேன்னுட்டு வருத்தப்பட்டாரு. அவரோட பொண்ணு வெண்ணிலா கிட்ட ஓன்னு அழுதாரு ரங்காராவ்.
ஐயோ கடவுளே, ஏன்பா எங்களுக்கு இந்த நிலைமை? என் சின்ன பொண்ணு ரொம்ப அப்பாவி, அவளுக்கு ஏன்பா இந்த நிலைமைய கொடுத்த? முதல்ல என்னோட முதல் மனைவி எடுத்த, இப்ப என் குழந்தைய என்கிட்ட எடுக்கிறியா? நான் எங்கன்னு போய் ஒரு கிட்னி டொனேட் பண்றவங்கள தேடுவேன். எப்படிப்பா இதெல்லாம் நடக்கும்? எப்படி அவளை நான் பொழைக்க வைக்க போறேன்னு தெரியலையே.
அப்படின்னு வெண்ணிலாவை பிடிச்ச ஓன்னு அழுதாரு ரங்காராவ். அதுக்குள்ள பயங்கரமா மழை வந்தது. அப்ப டாக்டரும் அங்க வந்திருந்தாரு.
உள்ளுக்குள்ள அவங்க பொண்ணு ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமா ஆபரேஷன் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. சீக்கிரமா கிட்னி டோனரை கொண்டு வந்தாதான் எங்களால பண்ண முடியுங்க. சீக்கிரமா ஏதாவது யோசிங்கங்க.
டாக்டர் அப்படி சொன்னோன்னா என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வெண்ணிலாவும் ரங்காராவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல வெண்ணிலா தைரியத்தை வர வச்சு டாக்டர் கிட்ட,
டாக்டர், என்னோட கிட்னியை நான் தானமா தரேன். என் கிட்னியை எடுத்து என் தங்கச்சிக்கு ஆபரேஷன் பண்ணுங்க. அப்படி செஞ்சா உன் உயிருக்கு தாம்மா ஆபத்து வரும். உன் தங்கச்சிக்காக உன் உயிரை பயணம் வைக்க போறியா? யோசிமா.
ஒரு கிட்னி இல்லைன்னா என்னப்பா, இன்னொன்று கிட்னி இருக்குல்ல, அதில் நான் பொழைச்சிப்பேன்ப்பா. ஆனால் தங்கச்சி உயிரும் ரொம்ப முக்கியம். இது பாருங்க டாக்டர், என் கிட்னி எடுத்து அவளை காப்பாத்துங்க டாக்டர், ப்ளீஸ்
ரொம்ப சந்தோஷங்க. அப்படின்னா முதல்ல நீங்க என் கூட வாங்க, நம்ம சீக்கிரமா ஆபரேஷன் பண்ணணும்.
அப்படின்னு வெண்ணிலாவோட கிட்னியை ஹாசினிக்கு வச்சாங்க ஆப்ரேஷன் பண்ணி. ரெண்டு நாள் கழிச்சு ஹாசினிக்கு நினைவு வந்தது. ரங்காராவ் நடந்த எல்லாத்தையும் ஹாசினி கிட்ட சொன்னதும் ஹாசினிக்கு எவ்வளோ தப்பாக இருந்திருக்கோன்றது புரிஞ்சுது. வெண்ணிலா செஞ்ச தியாகத்துக்காக ஹாசினி அவகிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா. அக்கா, நீ என் அப்பாவோட முதல் தாரத்து பொண்ணுன்னு எப்பயும் எனக்கு ஒன்றை பிடிக்கவே பிடிக்காது. அது மட்டும் இல்லை, அப்பா எப்பயும் உன்னதான் புகழ்ந்து பேசுவாரா, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கும். நானே உன்னை எத்தனையோ தடவை கொலை பண்ணலான்னு முயற்சி செய்யும் போதெல்லாம் ஏதாவது தடங்கள் வந்துடும். ஆனால் நீ நான் எவ்வளோ கெட்டது செஞ்சாலும் என்கிட்ட அன்பு மட்டும்தான் கொடுத்துருக்க. எனக்கு என் உயிரையே காப்பாத்திருக்க. என்னை மன்னிச்சிருக்கா நான் பண்ண எல்லாத்துக்கும். மன்னிப்பா? என்னடி நீ இப்படிலாம் பேசுற? நீ என்னோட தங்கச்சி, உனக்கு எதுவும் ஆகாம அக்கா நான் இருக்கேன் பார்த்துக்க அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. ரங்காராவ் ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டாரு. அன்னிலிருந்து அந்த அக்கா தங்கச்சிங்க எந்த சண்டையும் போடாம எந்த ஈகோவும் இல்லாம ஒத்துமையா இருந்தாங்க. இதை பார்த்து ரங்காராவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ஹாசினி வெண்ணிலாவும் சந்தோஷப்பட்டாங்க. சிட்டில ஃபேஷன் டிசைனிங் படிச்சுட்டு இருந்தா வெண்ணிலா. ஊர்ல என்னவோ அவளோட அக்கா ஹாசினி அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு இருந்தா. அவ மாமாவை கல்யாணம் பண்ணணும்னு ஆசையா இருந்தா. வெண்ணிலா ஊருக்கு வந்திருந்தா. என்னக்கா இந்த தடவை கூட கல்யாணம் பண்ண வந்தவன வேண்டான்னு சொல்லிட்டியாமே? ஆமா வெண்ணிலா, என்னை கல்யாணம் பண்ணி யூஎஸ்க்கு கூட்டிட்டு போக போறானா, அதனாலதான் நல்லா திட்டி அவனை இங்கிருந்து அனுப்பிட்டேன் வெண்ணிலா. இங்க பாரு, நீ அங்க போய் எங்களை மிஸ் பண்ணுவியா இல்ல திவாகர் மாமாவை மிஸ் பண்ண போறேன்னு வேணாண்டியா அப்படின்னு வெண்ணிலா கேட்டதும் ஹாசினி வெக்கப்பட்டா. அப்பப்பப்பா போதும் நீ வெக்கப்பட்டதெல்லாம், முதல்ல உன் விஷயத்த திவாகர் மாமா கிட்ட சொன்னியா அப்படின்னு வெண்ணிலா கேட்டோன்னே ஹாசினி முகத்தை சோகமா வச்சுக்கிட்டா. அதை ஏன் கேக்குற, அன்னைக்கு ஒரு நாளைக்கு அவர் நிலத்துல இருந்தாரு அக்ரிகல்ச்சர் பண்ணிட்டு. நான் அவர்கிட்ட பேசலாமேன்னு ஆசையா போனா, இதெல்லாம் முதல்ல சொந்த இடமா தான் இருந்தது, படிக்க வைக்கிறதுக்காக இதை வித்து அதை வித்து இப்போ இன்னும் எதுவும் சொத்தெல்லாம் இல்லை, நான்லாம் சம்பாதிக்க ரொம்ப லேட் ஆகும் அப்படி இப்படின்னு சொன்னாரு. இதெல்லாம் எதுக்கு மாமா சொல்றீங்க, இப்போ உங்ககிட்ட எதுவும் இல்லைன்னு என்கிட்ட சொல்றீங்களான்னு கேட்டதுக்கு அவர் எதுவும் சொல்லாம அமைதியா இருக்காரு வெண்ணிலா. இப்படி இருந்தா என்ன பண்ண சொல்ற சொல்லு?
நீ கேட்டதுக்கு கூட மாமா எதுவும் பதில் சொல்லலையாக்கா? அவர் என்ன சொல்ல போறாரு, எல்லாத்துக்கும் அமைதியா உம்பன்னு இருந்தாரு. நான் சொன்னேன், மாமா நான் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சதே நம்மளோட நிலத்துல விவசாயம் பண்றதுக்கு தான். நான் படிச்சிருக்கேன்ல, இப்ப பாருங்க விவசாயம் பண்ணி நான் எப்படியெல்லாம் உங்களை முன்னேற போறேன்னுட்டு. அப்படி சொன்னதுக்கு கூட அவர் ஏதோ ரியாக்ட் பண்ணலடி. மாமா அமைதியா இருக்கிறத பார்த்தா அவருக்கும் உன்னை பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆனா அவர் தான் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாரே, எல்லாத்துக்கும் ரியாக்டே பண்ணாம இருந்தா லவ் பண்ணா வெளியே சொன்னா தானே உண்டு அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஹாசினி அதே ஊர்ல கொஞ்சம் தூரத்துல இருக்க திவாகரோட வீட்டுக்கு போனா. அங்க அவங்களோட அத்தை சௌபாக்கியம் இருந்தாங்க. அவங்களுக்கு மூட்டு வலியும் இருக்கு, சுகர் பிபியும் இருக்கு. ஹாசினிக்கு என்னவோ அவங்க மாமாவை பாக்குறதுக்கு தான் வீட்டுக்கு வந்தா. ஆனா அவங்க மாமா வீட்டுல இல்லைன்றது விஷயத்த அவங்க அத்தை சௌபாக்கியம் கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. ரெண்டு மூணு நாட்கள் கழிச்சு ஹாசினியும் வெண்ணிலாவும் அவங்க மாமா திவாகரை சந்திக்க நிலத்துக்கு போனாங்க. அக்கா, மாமா ஏன் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றாருன்றத இப்ப தெரிஞ்சுக்கலாம், நீ அங்க போய் ஒளிஞ்சுக்கோ அப்படின்னு ஹாசினி நிலத்து பக்கத்துல இருந்த மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டா. வெண்ணிலாவை பார்த்த திவாகர் அங்க வந்தாரு. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ வெண்ணிலா, எங்க உங்க அக்கா ஹாசினிய காணோம்?
வரல மாமா, என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
அவ சரியான மென்டல் கேஸ். நல்ல இடம் வந்தது, அத போய் வேண்டான்னு சொல்லிட்டா.
அது அவளுக்கு வேற ஒருத்தவங்கள பிடிச்சிருக்கான், அதனால வேற யார கல்யாணம் பண்ணிக்க முடியும்
அவ நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கணும். அவளோட சந்தோஷம் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்படின்னு திவாகர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது மரத்துக்கு பின்னாடி இருந்த ஹாசினி கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்தது. மாமா, உங்களுக்கு கில்ட்டி ஃபீலிங் தானே? அவ படிச்சிருக்கா, நீங்க படிக்கல, அதானே மாமா
அது மட்டும் காரணம் இல்ல, என்கிட்ட பெருசா எந்த சொத்தும் இல்ல. அவ என்ன நம்பி வரும்போது நான் அவளை பாத்துக்கணும்ல. அப்பா இழந்த சொத்தெல்லாம் நான் சம்பாரிச்சு வர தரணும். அப்பாவை சந்தோஷமா வச்சுக்கணும். எவ்வளவு கடமைகள் இருக்கு எனக்கு, அதெல்லாம் இருக்குல்ல.
அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது ஹாசினி அவங்க முன்னாடி வந்து நின்னா. ஹாசினி அங்க வந்ததும் திவாகர் அமைதியானாரு. மாமா, நீங்க பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். இப்ப என்ன பிரச்சனை? நான் படிச்சிருக்கேன், நீங்க படிக்கல. இங்க பாருங்க மாமா, எனக்கு தேவை படிச்சவன்லாம் இல்ல, என்ன நல்லா படிச்சவனா இருக்கணும். என் எமோஷன்ஸ் எல்லாமே நீங்க நல்லா புரிஞ்சுப்பீங்கன்ற நம்பிக்கை இருக்கு. அப்புறம் நீங்க சாதாரண ஒரு விவசாயி, அதானே? இதுல என்ன மாமா இருக்கு?
என்ன ஹாசினி, கேள்வியும் நீயே கேட்டு பதிலே நீயே சொல்லிக்கிற. அப்படியே என்ன கேட்டுக்கிற? அந்த என்ஆர்ஐ ஃபாரின் மாப்பிள்ள வந்தால அவளை கல்யாணம் பண்ணிக்கோ.
அப்புறம் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, எல்லாரும் இப்படி சொல்லுவாங்கன்ற பயம் வேற.
இல்லம்மா ஹாசினி, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
மாமா, அப்ப நான் நான் சொல்றதையும் நீங்க கேளுங்க. என்னோட மாமாவோட நிலத்தை நல்லா முன்னேறி நீங்க நல்லா சம்பாரிச்சு மீட்டு எடுக்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு துணையா தான் இருப்பேன்.
மாமா, அதான் என் அக்கா இவ்வளோ தூரம் கேக்குறால, சரின்னு சொல்லுங்க மாமா. நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணா எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் தெரியுமா?
என்ன வெண்ணிலா, நீயும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. தாத்தா அப்பா எல்லாம் விவசாயத்துல தோத்து போயிட்டாங்க. நான் ஜெயிச்சு அவங்கள பெருமைப்படுத்தணும்னுட்டு நினைக்கிறேன். அப்படி இருக்கும் போது எப்படி?
மாமா, எல்லாம் சாத்தியம்தான். நான் தான் உங்களுக்கு துணையா இருக்கேன்னு சொல்லிட்டேன்ல. ரெண்டு பேரும் சேர்ந்தே செய்வோம் பாருங்க, நல்லா முன்னேறுவோம் அப்படின்னுட்டு வெண்ணிலா ஹாசினி சொன்னோன்னே திவாகர் கொஞ்ச நேரம் யோசிச்சாரு. இவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆனா வெண்ணிலா ஹாசினி கொடுத்த தைரியம் அவருக்கு பிடிச்சிருந்தது. முன்னுக்கு வருவோன்ற நம்பிக்கை இருந்தது. ஹாசினி கிட்ட சரின்னு சொன்னாரு திவாகர். ஹாசினியும் வெண்ணிலாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஒரு நாளைக்கு ஹாசினியும் திவாகரும் பத்ரையாவை பார்க்க வந்தாங்க. பத்ரையாவோட நிலத்தை தான் லீஸுக்கு எடுத்திருந்தாரு திவாகர். ரெண்டு பேரும் சேர்ந்து பத்ரையா நிலத்தை லீஸுக்கு எடுத்து நாங்க முன்னேறணும்னுட்டு கேட்டாங்க. அதுக்கு அவரும் சரின்னுட்டு சொன்னாரு.
பரவாயில்லம்மா, அக்ரிகல்ச்சர் படிச்சிருக்க, ரெண்டு பேரும் சேர்ந்து விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆயுர்வேதா அப்புறம் என்னென்னவோ சொன்னிய, சித்தா, இதெல்லாம் நல்லதுதாம்மா.
தாத்தா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க, கண்டிப்பா நாங்க ஜெயிப்போம்.
நல்லா வாங்க, ஜெயிச்சு முன்னேறி சாதிச்சு காட்டுங்க.
அதுக்கப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு வந்தாங்க. திவாகர் வெண்ணிலா ஹாசினி கிட்ட இப்படி சொன்னாரு.
இங்க பாருங்க வெண்ணிலா ஹாசினி, எவ்வளவோ சொல்லிட்டேன். விவசாயம் நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப ஈஸி கிடையாது. எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? தாத்தா அப்பா எல்லாரும் தோத்து போனாங்க. அது என் கண் முன்னாடியே இருக்குது. நான் ஜெயிக்கணும்னு நினைச்சாலும் இது பெரிய கஷ்டமான விஷயம்தான். அறுவடைன்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கணும், எவ்வளவு உழைக்கணும், வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், எவ்வளவு இருக்கு தெரியுமா?
மாமா, எனக்கு எல்லாம் தெரியும். நான் அக்ரிகல்ச்சர் படிக்கிறேன். எத்தனை தடவை சொல்றது உங்களுக்கு? அதுல என்னென்ன போடணும், அதுக்கப்புறம் எப்படி நாட்ட வைக்கணும் எல்லாம் தெரியும் எனக்கு. என்ன நம்புங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றல. எதுக்கு இப்போ வீண் கவலை, நான் பாத்துக்கிறேன் மாமா அப்படின்னு ஹாசினி சொல்லிட்டு லேப்டாப் ஓபன் பண்ணி அத்தை சௌபாக்கியத்துக்கு, மாமா திவாகருக்கு, தங்கச்சி வெண்ணிலாக்கு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்ப நம்ம பயன்படுத்துறது எல்லாமே ரசாயனம், ஃபர்டிலைசர்ஸ் எல்லாமே எல்லாமே கெமிக்கல்ஸ் ஆட் ஆகுதான். அதனால இதெல்லாம் பயன்படுத்தணும்னா ஆரோக்கியத்துக்கு நல்லது இல்லை. நம்ம ரொம்ப ஆர்கானிக்கா இருக்கிறத யூஸ் பண்ணோம்னா நம்மளோட ஆரோக்கியத்துக்கு நல்லது கொடுக்கும். அதே மாதிரி இதெல்லாம் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான். அதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கோங்க. இந்த கெமிக்கல் அந்த கெமிக்கல்லாம் போடாம நல்லா ஆர்கானிக்கா வளர்க்கணும், புரிஞ்சுதா? ஒவ்வொன்றத்தையும் பார்த்து பார்த்து செய்யணும்.
ஆர்கானிக்னா என்ன சொல்ல வர?
அதாவது மாட்டு சாணம், கஞ்சி தண்ணி, அப்புறம் காய்கறி தோல்கள், இது எல்லாமே நல்ல உரத்தை கொடுக்குன்றத போட்டிருக்கு மாமா.
நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான்மா. ஆனா இதெல்லாம் பண்றதுக்கு பெரிய டைம் எடுக்கும், ரொம்ப நாள் ஆகுமே.
எந்த அளவுக்கு இப்போ கஷ்டப்படுறோமோ அதுக்கான பிரதிபலன் கண்டிப்பா உண்டு அப்படின்னு நிறைய பிளான் எல்லாம் போட்டா. அத அந்த ஊர் தலைவர்கிட்டயும் சொன்னாங்க ரெண்டு பேரும். அவருக்கு கிட்ட கொஞ்சம் கடனா வாங்கி அப்புறம் ஒரு டிராக்டர் ஒன்றை வாங்கி அவங்களோட நிலத்தை எப்படியெல்லாம் டெவலப் பண்ணுன்றதை ஆரம்பிச்சாங்க. நிறைய ஆர்கானிக் உரங்களை போட்டு எல்லாத்தையும் நட்டு வச்சாங்க.
அப்புறமா லேப்டாப் உதவி மூலயமா அங்கங்க என்ன வாங்கணுன்றத வெண்ணிலாவும் ஹாசினியும் சேர்ந்தே பண்ணாங்க. கொஞ்ச நாள்ல எல்லா காய்கறி வகைகளையும் போட்டாங்க அவங்க நிலத்துல. அதுக்கப்புறம் ஆன்லைன் டெலிவரி கூட பண்ணாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பழ வகைகள், பூக்களும் போட்டாங்க. வெண்ணிலா, ஹாசினி இப்படி ஒவ்வொரு வேலையுமே பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருந்தாங்க. வெண்ணிலா, ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண, இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ண, எல்லாத்தையும் நம்ம ப்ராடக்டை நீ ப்ரமோட் பண்ணும். ஓகே சிஸ்டர் அப்படின்னு எல்லா சோஷியல் மீடியாலையும் ப்ரமோட் பண்ண ஆரம்பிச்சாங்க அவங்க ப்ராடக்டை. அவங்க நல்லா லாபத்தையும் பார்த்தாங்க. பேங்க் மேனேஜரை பார்த்து கொஞ்சம் லோன் வாங்கி அவங்க சின்னதாக ஆரம்பிச்சிருக்க செட்டப்பை பெரிய லெவலில் பண்ணணும்னு நினச்சாங்க. பேங்க் மேனேஜரும் வந்ததும் லேப்டாப்பில் எல்லா டெமோவும் பார்த்தாரு. அவங்களோட வேலை அவருக்கு பிடிச்சிருக்கும், லோன் சாங்ஷன் பண்ணாரு. அதை வச்சு காய்கறி டெலிவரி பண்ண ட்ரக்கெல்லாம் கூட வாங்கினாங்க. அதுக்கப்புறமா ஹாசினி, வெண்ணிலா, திவாகர் மூணு பேரும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் உழைச்சாங்க. அப்படியே கொஞ்சம் மாதங்கள் போச்சு. அவங்க மறுபடியும் பத்ரையாவை பார்க்கறதுக்காக போனாங்க.
என்னம்மா, ரெண்டு பேரும் இப்போ எந்த அளவுக்கு முன்னேறிறீங்க?
தாத்தா, என் ஆசை எல்லாத்தையும் நிறைவேற்றுறது இப்போ உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு பிளாங்க் செக் கொடுத்தா ஹாசினி. தாத்தா, இந்த பிளாங்க் செக் எடுத்துக்கோங்க. அந்த நிலம் எங்களுக்கு வேணும். ஏன்னா அந்த நிலத்துல தான் எங்க தாத்தா முப்பாட்டம் எல்லாருமே இருந்திருக்காங்க. எந்த நிலத்துல அவங்க தோத்தாங்களோ அதே நிலத்துல நாங்க ஜெயிக்கணும் தான் அதே நிலத்துல விவசாயம் பண்ணோம். எங்களுக்கு அந்த நிலம் எடுத்துக்கணும். நீங்க எவ்வளோ காசு வேணாலும் எடுத்துக்கோங்க தாத்தா. அது எங்க குடும்பத்தோட சொத்து. அதனாலதான் ஏதோ அப்போ செய்ய முடியலன்னு உங்ககிட்ட அடமானம் வச்சாங்க. பத்ரையா எல்லாத்தையும் கேட்டோன்னே கொஞ்ச நேரம் வீட்டுக்குள்ள போய் நிலத்தோட டாக்குமெண்ட் எடுத்துட்டு வந்து
உங்க நிலத்தை சந்தோஷமா உங்ககிட்ட திரும்ப கொடுக்கறேன். திவாகர், ஹாசினி திறமையான பொண்ணு.
அப்படின்னு சொன்னோன்னா ஹாசினியும் திவாகரும் வீட்டுக்கு வந்தாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. சௌபாக்கியம் கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி நிலத்தோட டாக்குமெண்ட்டை காட்டுனாங்க. அப்புறம் அத்தா, எனக்கும் மாமாக்கும் எப்ப கல்யாணம்? அம்மாடி ஹாசினி, இது மழை காலம்ல, மழை காலத்துல வச்சா யாரும் வர மாட்டாங்க. வெயில்லாம் வரட்டும், அப்ப வைக்கிறேன். அது வரைக்கும் எல்லாம் என்னால வெயிட் பண்ண முடியாது. மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் என்ன வந்தாலும் எனக்கு கல்யாணம் ஆகணும். உன்னை மாத்தவே முடியாது, எல்லாம் உங்க இஷ்டம்தான். அதுக்கப்புறமா சட்டு புட்டுன்னு ஒரு நல்ல முகூர்த்தத்தை குறிச்சாங்க சௌபாக்கியம். அன்னைக்கு ஜோன்னு மழை பெஞ்சுது. வந்திருந்த ஜனங்க எல்லாம் மழையில நினைச்சுக்கிட்டு இங்க அங்கன்னு ஓட திவாகரும் ஹாசினியை மட்டும் ஹாயா கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா மழையில நனைஞ்சு என்ஜாய் பண்ணாங்க.